Aadhaar card Aadhaar card தான் இன்றைய சூழலில் நம்மளுடைய நேஷனல் ஐடென்டிட்டி, அதானது நமது இந்தியன் என்பதற்கு மிக சுலபமாக மற்றவர்களிடம் நிரூபிப்பதற்கு நாம் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு ஐடி கார்டு அல்லது நம்மளுடைய அடையாள அட்டை. இதில் இருக்கின்ற முகவரிகளையோ மற்றபடியுள்ள தகவல்களை வைத்துத்தான் நம்மளுடைய மற்ற அனைத்து அரசு சார்ந்த தகவல்களுக்கும் சரிபார்க்கப்படுகின்றன. எனவே Aadhaar கார்டில் ஃபோன் நம்பர் ஆகட்டும், முகவரி ஆகட்டும், மற்றபடி நம்மளுடைய பெயர் பற்றிய விவரங்களாகட்டும் அனைத்தும் மிக சரியாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இல்லை Aadhaar கார்டிலோ அல்லது மற்ற நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டு அல்லது மற்றபடி சான்றிதழ்கள் என எதுவாக இருந்தாலும் சரிபார்க்கப்படும் போது Aadhaar கார்டை தான் ஆதாரமாக பயன்படுத்துகிறார்கள். எனவே இதில் தற்போது ஏதாவது தவறுகள் இருந்தால் வருகின்ற பதினான்காம் தேதி வரை இலவசமாக அவற்றில் திருத்தங்கள் செய்ய முடியும் என்றும், அதுவும் நாம் நமக்குள்ளேயே தன்னைத்தானே திருத்தங்கள் செய்து கொள்வதற்கு மத்திய அரசு வாய்ப்பளித்திருக்கிறது. இது கூகுளில் சென்று my Aadhaar என்ற வெப்சைட்டிற்குள் சென்றோமானால் அதில் இருக்கும் தகவல்களை நாம் உள்ளிட்டால் அதிலிருந்து நம்மளுடைய Aadhar card தகவல்களை திருத்திக் கொள்ள முடியும். அது ஃபோன் நம்பராகட்டும், பெயராகட்டும், முகவரிகளாகட்டும். இது பலருக்கும் மிக அத்தியாவசிய தேவையாக கூட இருக்கும். ஏனென்றால் இது முகவரிகள் மாறியிருக்கக்கூடும், அல்லது ஃபோன் நம்பர்கள் தொலைந்தாலோ அல்லது வேறு பல காரணங்களுக்காக ஃபோன் நம்பர் மாற்ற வேண்டிய நிர்பந்தங்கள் வரும்போது அது மாற்றப்படுவதற்கும் இதுபோன்ற தகவல்களை மாற்றுவதற்கு பதினான்காம் தேதி வரை எந்த கட்டணமும் இல்லாமல் my Aadhaar என்ற வெப்சைட்டிற்குள் சென்று நம்மளால் தன்னைத்தானே செய்ய முடியும். பதினான்காம் தேதி முடிந்துவிட்டால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கட்டணம் செலுத்த வேண்டி வரும், அவ்வளவுதான். ஐம்பது ரூபாயோ அல்லது நூறு ரூபாயோ கட்டணமாக செலுத்தி அவற்றை திருத்த வேண்டியது வரும். எனவே பதினான்காம் தேதி முடிந்துவிட்டால் எல்லாம் முடிந்துவிட்டது என்று பொருள் அல்ல, எந்த அபராதமும் அதற்கு வராது. ஆனால் என்ன, கட்டணம் செலுத்தி திருத்த வேண்டியது வரும். பதினான்காம் தேதிக்கு முன் என்றால் கட்டணமின்றி இலவசமாக செய்து கொள்ளலாம். ஆக முகவரியோ ஃபோன் நம்பரோ மாறினால் மட்டுமல்ல, Aadhaar அட்டை பெற்று பத்து வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டால் ஃபோட்டோவும் ஃபிங்கர் பிரிண்டையும் அப்டேட் செய்ய வேண்டும். அதானதில் உங்கள் ஃபிங்கர் பிரிண்டை மறுபடியும் மறுபதிவு செய்ய வேண்டும். அதேபோன்று ஃபோட்டோவையும் புது ஃபோட்டோ அளிக்கப்பட வேண்டும் என்றும் மத்திய அரசு கூறுகிறது. எனவே அதையும் தவறாமல் செய்யுங்கள். பத்து வருடம் தாண்டிவிட்டால் இப்போதுள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எந்த கட்டணமுமின்றி திருத்திக் கொள்ளுங்கள். நமது மொபைல் ஃபோனிலேயோ அல்லது லேப்டாப்பிலேயோ வீட்டில் இருந்தபடியே நம்மை நாமே திருத்திக் கொள்ள முடியும் என்பதுதான். ஆக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பதினான்காம் தேதி முடிந்தாலும் பயப்பட வேண்டிய தேவை இல்லை. நூறோ ஐம்பதோ கட்டணம் செலுத்தி திருத்த வேண்டியது வரும், அவ்வளவுதான். எந்த அபராதங்களும் உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆனால் உங்களுடைய தேவைகளுக்கு சில சிரமங்களை அப்போது சந்திக்க வேண்டியது வரும். எனவே இப்போதே அதை உஷாராக திருத்திக் கொள்ளுங்கள். மட்டுமல்ல, இதற்கு அபராதமோ எந்த பிரச்சனையோ வராது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள்.